Modi யின் கண்களை யாராவது உற்று பார்த்திருக்கிறீர்களா? அது வாளைவிட கூர்மையானது. சிலிர்த்து கூறிய நடிகை. நாட்டில் என்ன நடந்தாலும் பாஜகவையும் பிரதமர் நரேந்திர Modi யையும் விட்டுக் கொடுக்காமல் பேசுபவர்கள் நிறைய பேர் உள்ளனர். அவர்களில் ஒருவர்தான் நடிகை கங்கனா ரணாவத். Modi யை தனது ஆதர்ஷ குருவாகவும் சாவர்க்கரை தனது வழிகாட்டியாகவும் தேர்ந்தெடுத்து வாழ்ந்து வருபவர். பண மதிப்பிழப்பு நீக்கம் முதல் கொரோனாவை விளக்கேற்றி விரட்ட கூறியது வரை நரேந்திர Modi க்கு எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் அவருக்கு ஆதரவாக குரல் எழுப்பி அந்த எதிர்ப்புகளின் பாதிப்பை தன் மீது தாங்கக்கூடியவர் நடிகை கங்கனா ரணாவத். Modi க்கு ஆதரவாக இவர் கூறிய பல கருத்துகள் பெரும் சர்ச்சையானதால் இவரது பல திரைப்படங்கள் படுதோல்வியை சந்தித்து வருகின்றன. இருந்த போதிலும் தீவிர modi ஆதரவு நிலைப்பாட்டை விடாமல் இருந்து வருகிறார் கங்கனா ரணாவத். Modi யை ராமனின் நேரடி அவதாரம் என்றும் சாவர்க்கரின் தியாகம் மறைக்கப்பட்டுவிட்டது எனவும் இவர் கூறிய கருத்துகள் பெரும் விமர்சனத்தை ஈர்த்தது. இந்நிலையில் பிரதமர் நரேந்திர Modi யை மெய்சிலிர்த்து பாராட்டி இருக்கிறார் அவர். ஆந்திராவில் உள்ள வீரபத்ர சுவாமி கோவிலில் பிரதமர் நரேந்திர modi அண்மையில் வழிபட்ட புகைப்படத்தை தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள கங்கனா ரணாவத், எது Modi யை அசாதாரணமான மனிதராக ஆக்குகிறது? என்னை பொறுத்தவரை அவரது தீவிரத்தன்மைதான் அதற்கு காரணம் என்று நம்புகிறேன். இந்த புகைப்படத்தில் Modi யின் கண்களை கொஞ்சம் பாருங்களேன். அவரது கண்கள் பளபளக்கும் ஒரு வாளைவிட கூர்மையானதாகவும் பிரகாசமானதாகவும் இருக்கின்றன என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கங்கனா ரணாவத்தின் இந்த கருத்துக்களுக்கு ஆதரவாக சிலரும் கிண்டலும் கேலியுமாக பலரும் தங்கள் விமர்சனங்களை தெரிவித்து வருகின்றனர்.